கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கான்சாஸ் நகரிலே நடைபெற்ற மூன்று நாள் கூட்டங்களிலே ரெண்டு நாள் முடிந்த நிலையில் பிரபல போதகராகிய டி எல் மூடி தன்னுடைய அந்த கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினார். காரணம், அவர் மிகவும் சுகவீனம் அடைந்து விட்டார். எனவே நின்று பிரசங்கிக்க முடியாது என்று சொல்லி எல்லாரிடத்தையும் விடைபெற்றுக் கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினார். அன்று இரவு அவரால் சரியாக தூங்க முடியவில்லை. ஏனெனில் சரீரத்தை பலவீனம் அதிகரித்துக் கொண்டே போனது. காலையிலே சீக்கிரத்தை எழுந்திருந்து ஜெபம் செய்துவிட்டு தன்னுடைய மகனை அழைத்து, பூமி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு விலகி செல்லுகிறது, பரலோகம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அவருடைய மகன் இவர் ஏதோ தரிசனம் காண்கிறார் அல்லது கனவு காண்கிறார் என்று நினைத்தார். ஆனால் இதோ பரலோகம் நெருங்கி வந்துவிட்டது, பூமி வெகு தூரத்தில் இருக்கிறது, தேவகுமாரன் என்னை உள்ளே அழைக்கிறார், எனவே நான் உள்ளே செல்கிறேன் என்று சொன்னார். அந்த வினாடி அவருடைய சரீரம் செத்து விழுந்தது. மகனுக்கு ஆச்சரியம். நாம் கடைசி நேரத்தில் தன் வாழ்க்கையிலே நடப்பதை நாம் தெரிந்து கொள்ளும்படிக்கு இவர் மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்லுகின்றார். பூமியில் இருந்து நாம் உயர எடுத்துக் கொள்ளப்படுவோம். பூமி நம்மை விட்டு விலகி செல்லும், பரலோகம் நம்மை ஏற்றுக்கொள்ளும். இந்த செய்தியோடு டி எல் மூடி மரித்திருக்கிறார் என்பதை உலகத்துக்கு தெரியப்படுத்தினார். ஆம், பரிசுத்தவான்களின் மரணத்தில் கடைசியாக சில தரிசனங்கள் அவர்களுக்கு காட்டப்படலாம். அவை மெய்யானவை. ஸ்தேவான் கல்லெறியப்பட்ட போது அவன் வானத்தை அண்ணார்ந்து பார்க்கின்றான். அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது புறத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். பவுலப்போஸ்தலன் ரெண்டு தீமோத்தேயு நாலு ஆறிலே, நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது என்று சொல்லுகிறார். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து. நாம் பரிசுத்தவான்களுக்கு மரணத்தின் கடைசி நிமிடம் காட்டப்படுகிறது. எல்லாருக்கும் அந்த கிருபை கிடைப்பதில்லை. அவர்கள் நமக்கு சொல்லும்படி பலத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். அவற்றையெல்லாம் விசுவாசித்து நித்திய லோகம் ஒன்று உண்டு, அங்கே வாசம் பண்ணுகிறவர் அவரோடு நம்மை சேர்த்துக் கொள்வார் என்ற விசுவாசத்தோடு அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பாய் ரட்சிப்பை பெற்றவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.